நமஸ்காரம். இன்று அதாவது மாசி மாசம் மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருக்கச்சி நம்பிகளுடைய திருநட்சத்திரம். ராமானுஜருக்கு முக்கியமாக 5 ஆச்சாரியர்கள் என்று கேள்விப்படுகிறோம். அவர் ஆசைப்பட்ட 6வது ஆச்சாரியர் திருக்கச்சி நம்பிகள். இவருக்கு கஜேந்திரதாசர் என்று திருநாமம். சென்னைக்கு அருகே இருக்கும் பூவிருந்தவல்லியில் திருவவதாரம் செய்தார். காஞ்சி தேவப்பெருமாளிடத்தே மிகவும் அன்பு பூண்டவர். காஞ்சி பூர்ணர் என்னே திருநாமம். அவர் காஞ்சி வரதராஜ பெருமானுக்கு கைங்கரியம் பண்ண வந்தவர். எப்படி இங்கு வந்து சேர்ந்தார்? அவருக்கு திருவாலவட்ட கைங்கரியம், விசிறுகிற கைங்கரியம் பண்ண வேணும்னு ஆசை. ஸ்ரீரங்கத்து பெருமாளிடத்தில் போய் பிரார்த்தித்தார், உனக்கு விசரட்டுமா என்று. நானே 2 காவிரிகளுக்கு நடுவே சயனித்திருக்கிறேன், குளிர்கிறது, ஆகவே எனக்கு வேண்டாம்னு கூறினார் திருவரங்கநாதன். சரி, திருவேங்கடத்துக்கு சென்றார். ஸ்ரீனிவாசனே உமக்கு விசிரட்டுமா என்று வேண்டினார். வருஷத்துக்கு 9 மாசம் குளிர், 3 மாசம்தான் சூரியனே தலை காட்டுவார். குளிர் அருவி வேங்கடம் என்னே திருவேங்கடத்தை புகழ்வர்கள். அதனால இங்கேயே குளிர் அதிகமா இருக்கு, நமக்கு விசிற வேண்டாம் என்று மறுத்து விட்டார் வேங்கடவன். திருநாராயணபுரத்துக்கு சென்றாலும் அதுதான். அதுவோ மலை பிரதேசம், குளிரும். பின் யாருக்குத்தான் வீசலாம் விசிறலாம் என்று யோசித்தவர் ஹோமகுண்டத்துக்கு நடுவிலே அக்னி மத்தியத்திலே அவதரித்தவர் காஞ்சி தேவப்பெருமாள். பிரம்மா செய்த அஸ்வமேத யாகம் ஹோமகுண்டம், அதன் நடுவில் தான் காஞ்சி தேவப்பெருமாள் தோன்றினார். ஸ்ரீநிதிம் நிதிமபாரமர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுகிருதம் தயாநிதிம் தேவராஜம் அதிராஜம் ஆசிரியே என்கிறார் கூரத்தாழ்வான். அந்த பெருமானிடத்தில் போய் திருக்கச்சி நம்பிகள் பிரார்த்தித்தார். சரி, நீர் விசிறலாம், ஏற்றுக்கொள்கிறோம் என்னார் எம்பெருமான். இவ்விடத்தில் உற்று நோக்க வேண்டியது, நாம் பெருமானுக்கு கைங்கரியம் செய்கிறோம் பாக்கியம் என்பதை விட நம்முடைய கைங்கரியத்தை அவர் ஏற்றுக்கொள்ளுவேன்னு சொன்னால் அதுதான் பெரிய பாக்கியம்.
பல்லாயிரக்கணக்கானோர் அவருக்கு கைங்கரியம் செய்ய காத்திருக்கும் போது நம்மிடத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு என்ன தேவை பகவானுக்கு? பிரம்மா காத்திருக்கிறார், தேவர்களெல்லாம் காத்திருக்கின்றனர். இருந்தாலும் நம்மிடத்தில் அவர் ஏற்றுக்கொள்வதற்கு நாம் பாக்கியம் பண்ணியிருக்க வேணும். அது அவர் அருளால் கிட்டுகிறது. இந்த உண்மை புரிந்தவர் திருக்கச்சி நம்பிகள். பெருமான் கொடுத்த கைங்கரியத்தை விடாமல் தினமும் போய் செய்வார். பூவிருந்தவல்லியிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு எழுந்தருளுவார். அங்கு போய் விசிறி வீசுவார். அதை காட்டிலும் ஒரு சிறப்பு, காஞ்சி தேவப்பெருமாள் தினப்படிக்கு இவரோடே பேசுவராம். அர்ச்சாமூர்த்தி விக்கிரக வடிவத்தில் இருக்கும் பெருமான் வாய் திறந்து பேசுவரோ? ராமனோ கண்ணனோ இருந்தால் பேசுவார். ஆனா காஞ்சி தேவப்பெருமாள் இவ்விடத்தில் பேசுவார்னால் அப்ப என்ன பாக்கியம் இவர் பண்ணிருக்கணும்? தன் அர்ச்சா சமாதியை வாய் திறக்க மாட்டோம் நகரமாட்டோம்ங்கிறதை குலைத்து கொண்டு இம்மகானிடத்தில் தேவப்பெருமாள் பேசியிருக்கிறார். இவர்தான் கூரத்தாழ்வானுக்கு வழிகாட்டியவர். ராமானுஜருக்கு சாலை கிணத்திலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து கைங்கரியம் பண்ண வேண்டும் என்று கைங்கரியமே பெற்றுக் கொடுத்தவர். இவர் உண்ட மிச்சத்தை உண்ட வேண்டும் என்றுதான் ராமானுஜர் விரும்பினார். ஆனால் அது நடக்காமல் போயிற்று. இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். கஜேந்திரதாசர் அந்தணராக பிறக்கவில்லை. ராமானுஜர் அவர் சாப்பிட்ட மிச்சத்தை நாம சாப்பிடணுங்கிற ஆசைப்பட்டு உச்சிஷ்டம் வேணும் என்பதற்காக இந்த சுவாமியை தன் கிரகத்துக்கு அழைத்தார். அவர் வேற நேரமாயித்து எங்கே காணோம்னு பார்ப்பதற்காக ராமானுஜர் தன் இல்லத்திலிருந்து காஞ்சி தேவப்பெருமாளுடைய சன்னதிக்கு போனார். அவர் ஒருபுறம் போவதற்குள் இவர் மறுபுறம் வந்தார். ராமானுஜருடைய தேவியார் மனைவியார் அவருக்கு உணவு படைத்தார். அவர் சாப்பிட்டு விட்டு புறப்பட்டு விட்டார். அந்த இலையை எடுத்து போட்டுவிட்டு அவ்விடத்தை சுத்தம் பண்ணிவிட்டார் ராமானுஜருடைய மனைவி. போய் பார்த்த ராமானுஜர் இவரை காணோம் என்று தெரிந்து வீட்டுக்கு வந்தார். அதற்குள் சாப்பிட்டு முடித்து விட்டே போய்விட்டார். ராமானுஜருக்கு உள்ளூர வருத்தம், கோபம். இப்படி நாம் ஆசைப்பட்ட உச்சிஷ்டம் போனகம் செய்த சேடம் நமக்கு கிடைக்காமல் போயிற்றே என்று மிகவும் வருத்தப்பட்டார். அந்த அளவுக்கு திருக்கச்சி நம்பிகளிடத்தில் அவர் ஒரு அபிமானம், பக்தி வைத்திருந்தார். தனக்கு சில விஷயங்களை பற்றி ஐயம் ஏற்பட்ட போது அதை நேரே பெருமானிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளாமல் திருக்கச்சி நம்பிகளிடத்தில் விண்ணப்பித்தார்.
நம்பிகள் போய் தேவப்பெருமாளிடத்தில் ராமானுஜருக்கு சில ஐயங்களாம், நீர்தான் தீர்த்து வைக்க வேணும் என்று சொல்ல, ராமானுஜர் அவர் ஐயத்தை என்ன அப்படின்னு கூட சொல்லவில்லை நம்பிகளிடத்தே. அவருக்கு சந்தேகம் இருக்கிறதான்னு தான் நம்பிகள் வரதராஜனிடத்திலே சொன்னார். உடனே தேவப்பெருமாள் தன் சோதிவாய் திறந்து 6 வார்த்தைகளை அருளி செய்தார். அகமேவ பரந்தத்துவம், தரிசனம் பேத ஏவச்ச, உபாயேஷு பிரபத்தி ஸ்யாத், அந்திமஸ்மிருதி வர்ஜனம், தேகாவசானே முக்தி ஸ்யாத், பூர்ணாச்சாரிய சமாஸ்ரயா என்ன 6 வார்த்தைகள். நானே பரம்பொருள், பரமாத்மா ஜீவாத்மா அசித்து என்ன வெவ்வேறு தத்துவங்கள், 3 தத்துவங்கள். உபாயங்களிலே சிறந்தது என் திருவடியே பற்றக்கூடிய சரணாகதி. கடைசி படுக்கையில் சரணாகதன் என்ன நினைக்காவிட்டாலும் நான் அவனை நினைத்து அழைத்து போகிறேன். கர்மங்கள் அத்தனையும் தொலையும் வரை காத்திருக்க வேண்டாம். தேகம் தொலைந்து விட்டால் இந்த பிறவியின் இறுதியில் முக்தி அடைகிறேன். ராமானுஜரே, சந்தேகமில்லாமல் பெரிய நம்பிகளை ஆச்சாரியனாக ஏற்றுக்கொள்ளும் என்று 6 வார்த்தைகளை கூறினார் தேவப்பெருமாள். இதைத்தான் காஞ்சி தேவப்பெருமாள் 6 வார்த்தைகள்னு கொண்டாடுவர். அதை திருக்கச்சி நம்பிகள் பெற்றுக்கொண்டு ராமானுஜரிடத்தில் சொல்லி, இதுதானா உன் சந்தேகங்களுக்கு விடை, தீர்ந்ததான்னு கேட்டார். ஆம் என்று ஏற்றுக்கொண்டு அவரை தழுதழுத்து நமஸ்கரித்தார் ராமானுஜர். இப்படி தேவப்பெருமாளுக்கும் திருக்கச்சி நம்பிகளுக்கும் உண்டான பரிமாற்றம், திருக்கச்சி நம்பிகளுக்கும் ராமானுஜருக்கும் உண்டான ஒரு அதிமாத்திர பிராவண்யம், இது இத்தனையும் நினைக்க நினைக்க நமக்கே புல்லரிக்கும். காஞ்சி பூர்ணர் திருக்கச்சி நம்பிகளுடைய திருவடிகளை பற்றி ஒரு சிறிதளவாவது நமக்கும் தொண்டு கிடைக்க வேண்டும், அதுவும் காஞ்சி தேவப்பெருமாளிடத்தில் நமக்கு தொண்டு கிடைக்க வேண்டும் என்று அவருடைய திருநட்சத்திரமான மாசி மிருகசீர்ஷத்தன்னு பிரார்த்தித்து நிற்போம்.
மறுவாரந் திருமள்ளி வாழவந்தோன் வாழியே. மாசி முருகசீரிடத்தில் மந்துதித்தான் வாழியே. அருளாளுடன் மொழி சொல் அதிசயித்தோன் வாழியே. ஆறுமொழிப் பூதூரார் கலித்தபிரான் வாழியே. திருஆலவட்டம் செய்து சேவிப்போன் வாழியே. தேவராஜாட்டகத்தை சப்புமவன் வாழியே. திருவிழாளுமாள வந்தார் திருவடியோன் வாழியே. திருக்கச்சி நம்பீரு திருவடிகள் வாழியே.